பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் ஐந்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது பணவரவு வருகிறது. அது என்னமோ தெரியல, வேலையிலன்னு தான் சொல்கிறீங்க, புதுசாக ஐபோன்லாம் வாங்கியிருக்கீங்க, இது எப்போ நான் ஐபோன் வாங்கக்கூடாதா போன்ற விஷயங்களெல்லாம். அப்போது இந்த ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது எப்படி பணம் வந்ததுன்று தெரியாது, ஆனால் எப்படியாவது ஒரு விஷயத்தில் பணம் வந்துடுது. அந்த ரெண்டாம் இடமாகப்பட்ட உங்களுடைய தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இழந்த பணமெல்லாம் திரும்ப கிடைப்பதற்கான வழிகள். வேலை இல்லைனாலும் பரவாயில்ல, வேலை இல்லைனாலும் உங்களை ரிச்சாக வச்சுருப்பார். அது காரணம் என்னென்னா, அதுதான் நீங்கள் பண்ண புண்ணியம். குரு பகவான் உங்களை அப்படி ஜம்முன்னு வச்சுருப்பார். ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். தனஸ்தானாதிபதி படிப்பை பார்க்கிறார். துலாம் ராசிக்காரர்கள் நல்லா படிக்க போறீங்க போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. அடுத்ததாக ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம் மட்டுமல்ல, ரெண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம். கொடுத்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய ஒரு அம்சம். என் தங்கச்சிக்கு அஞ்சு பவுன் நகை போடலான்னு சொல்லியிருந்தேன், தீபாவளிக்கு பண்ணுறதா சொல்லியிருந்தேன், பண்ணலை. இப்போ பொங்கல் வரப்போகுது, அதுக்குள்ளேயாவது பண்ணும் கேட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ அதை நான் பண்ணலைன்னா எனக்கு புகுந்த வீட்டில் அவளுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் போய்டும், எனக்குமே அசிங்கமாக போயிடும் போன்ற ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ். உலகத்திலே நண்பர்களே, பெண்களுக்கெல்லாம் ஒரு கவலை என்றால் ஆண்களுக்கெல்லாம் இன்னொரு கவலை. அந்த கமிட்மெண்ட்ஸை சக்ஸஸ் பண்ணணுமேங்கிறது தான் பெரிய கவலை. அந்த கமிட்மெண்ட்ஸை வந்து சக்ஸஸ் பண்ண வைப்பார் சனி பகவான்.